national crush Rashmika மந்தனாவின் அடுத்த மகா ப்ராஜெக்ட் பற்றி அப்டேட் வந்துள்ளது. நடிகர் hrithik roshan நடிக்கும் சூப்பர் ஹிட் படமான krrish படத்தின் அடுத்த பாகத்தில் நடிக்க ராஷ்மிகா இணைந்துள்ளார். பாலிவுட் சினிமாவின் பிரபலமான நடிகரான ஐம்பத்தி ஒரு வயதாகும் ஹிருத்திக் ரோஷனுக்கு ஜோடியாக நடிக்க உள்ளாராம் இருபத்தி ஒன்பது வயதான rashmika mandana. இரண்டாயிரத்து மூன்றில் வெளியான கோயி மில் கயா படத்தின் மாபெரும் வெற்றிக்கு பிறகு அதன் கதையை விரிவுபடுத்தி krrish என்ற படம் வெளியாகி மக்களிடத்தில் நல்ல வரவேற்பை பெற்றது. இதன் இரண்டு பாகங்கள் வெளியான நிலையில் இப்பொழுது krrish பாகம் நான்கு தொடங்கியுள்ளது. தற்பொழுது krrish பாகம் நான்கு படத்தின் திரைக்கதை, பட்ஜெட், நடிகர்கள் தேர்வு அனைத்தும் முடிவடைந்துள்ளது. ஹிருத்திக் மற்றும் ராஷ்மிகாவின் கெமிஸ்ட்ரி ஒர்க் அவுட் ஆகும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. ராஷ்மிகாவை அனைவரும் லக்கி குயின் என்று கூறுகிறார்கள். ராஷ்மிகா கதாநாயகியாக நடித்தால் படம் வெற்றி பெறுவது உறுதி என்கிறார்கள். அதே சமயம் ஹிருத்திக் தொடர் தோல்விகளில் சிக்கி தவிப்பதும் அனைவரும் அறிந்ததே. அதனால் krrish பாகம் நான்கு படம் வெற்றி படமாக மாறும் என்றும் சொல்லப்படுகிறது.
இது போன்ற சினிமா மற்றும் சீரியல் சம்மந்தமான தகவல்களை தெரிஞ்சுக்க cine times சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.